மதுவந்தி அற்புதமான ராகம். As a music director I know the power of the raga. இந்த பேரை அவங்களுக்கு வச்சவங்க யாரு அப்படின்னு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அவங்க மேல பெரிய மதிப்பு இருக்கும் வச்சவங்க மேல. ஆனா அந்த ராகத்தோட பேரை தாங்கி இருக்காங்களே இந்த மதுவந்தி, இவங்களோட செயல்களால இந்த பேரை ஏன்டா இந்த இவங்களுக்கு வச்சாங்க அப்படிங்கிற அளவுக்கு வெறுப்பு வர்ற மாதிரி சில செய்கைகள் இருக்கும். அவங்க வந்து பேசுறது, மதுவந்தியோடைய அந்த போல்டான பேசுறது, அந்த உச்சரிப்பு, அந்த முக பாவனை எல்லாமே எனக்கு பிடிக்கும். பொதுவாக ரசிகனா பிடிக்கும். பட் அவங்க சொல்ற விஷயங்கள் வந்து வேற சில்மிஷமா ஒரு விஷமத்தனமான விஷயமா இருக்கும். அது எப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழக வரலாறை பத்தி சத்யராஜ் அவருடைய மகள் திவ்யா பேசுறாங்க. அந்த பேசுறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது, நேரடியாக எதிர்ப்பு தெரிவிக்கலாம். இவங்க என்ன பண்றாங்கன்னா, வழக்கமா இவங்கெல்லாம் அப்படிதான் பண்ணுவாங்க. இந்த பக்கம் விஜயை கூட்டிக்கிறாங்க, இந்த பக்கம் கண்ணதாசனை கூட்டிக்கிறாங்க. இந்த மாதிரி கண்ணதாசனையும் விஜயும் கூட்டிக்கிட்டு அவங்களோட ரசிகர்கள் நம்மளுக்கு சப்போர்ட்டா வருவாங்க, நம்மளோட எதிர்ப்புல அவங்க பங்கு கொள்வாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இதுல விஜய் அவங்க எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. கண்ணதாசன் எடுத்தது எவ்வளவு பெரிய அபத்தம்ங்கிறத இப்ப நான் சொல்ல போறேன். என்னன்னா, கண்ணதாசன் அவர்களுடைய வனவாசம்ங்கிற புத்தகத்தை படிச்சீங்கன்னா திமுகவோட வரலாறு தெரியும். அதுல துரோகம்ங்கிற சாப்டர் பாத்தீங்கன்னா அது புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. கண்ணதாசன் எழுதி விட்டதுனாலேயே அது திருக்குறள் ஆகிவிடுமா? கண்ணதாசன் நிறைய பேர்கிட்ட முரண்பட்டிருக்காரு, கலைஞர்கிட்ட முரண்பட்டிருக்காரு, எம்ஜிஆரை தாக்கி எழுதியிருக்காரு, காமராஜரை தாக்கி எழுதியிருக்காரு, பெரியாரை தாக்கி எழுதியிருக்காரு, அண்ணாவை தாக்கி எழுதியிருக்காரு. அண்ணாவை அவர் தாக்கி எழுதும் போது மேடையில புலமைப்பத்தெல்லாம் அண்ணாவை தாக்கி பேசிய உண்ணாவை அறுக்க வேண்டும், இருந்தாலும் உன் தமிழுக்கு நாங்கள் அடிமை என்பதால் நாங்கள் அதை மன்னித்து விடுவோம் அப்படிலாம் பேசுறாங்க. இந்த மாதிரி நிறைய விமர்சனங்களுக்கு அவருடைய பேச்சு உட்பட்டு இருந்தது. ஏன்னா அந்த மாதிரி முரண்பட்டுக்கிட்டே இருப்பாரு. ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் மதுவந்தி அவர்களே, நீங்க வந்து சத்யராஜோட மகள்கிட்ட சொல்லிங்க, உங்க அப்பாட்ட கேட்டு பாருங்க அப்படின்னு. அந்த என்ன விஷயம் அப்படிங்கறது அதுக்கப்புறம் வருவோம். முதல்ல இந்த கண்ணதாசன் விஷயத்துக்கு முடிப்போம். உங்க அப்பாட்ட கேட்டு பாருங்கன்னு சொல்றீங்களா, அதே போல நீங்களும் நான் மதிப்பு வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய திறமைசாலியான ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள்ட்ட கேட்டு பாருங்க. கண்ணதாசன் சிவாஜி கணேசன் அவர்களுடன் முரண்பட்டாரா, மிகப்பெரிய சண்டை ஏற்பட்டதா இல்லையா? அந்த விஷயத்தில் உங்கள் தகப்பனார் சிவாஜி பக்கம் இருக்கிறாரா, கண்ணதாசன் பக்கம் இருக்கிறாரா? கண்ணதாசன் நியாயவானா சிவாஜி நியாயவானான்னு உங்க அப்பாட்ட கேளுங்க. அதுக்கப்புறம் கண்ணதாசனை உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு அழைச்சிக்கலாம். இது ஒண்ணு. ரெண்டாவது, பாரத பிரதமர் விளக்கு பிடிக்க சொன்னார்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க சத்யராஜோட மகள். விளக்கு பிடிக்கிறதுங்கிறது ஒரு மோசமான வார்த்தை அப்படின்னு. அப்படியாமா? விளக்கு பிடிப்பது அப்படிங்கிறது மோசமான வார்த்தையா? விளக்கு ஏற்ற வேண்டும். ஒரு அபத்தமான விஷயத்தை நீங்க சொல்றீங்க. என்னன்னா, விளக்கை கீழே வைத்து விட்டு, அது குத்து விளக்கா இருந்தாலும் சரி, சின்ன காமாட்சி விளக்கா இருந்தாலும் அது அசையாம அதை நிக்க வச்சுட்டு ஏத்துறதுதான் விளக்கு ஏற்றுதல். ஆனா பாரத பிரதமர் அப்படி சொல்லியே, கொரோனா பீரியட்ல அப்படி விளக்க தூக்கி பிடிங்கன்னு தான் சொன்னார். விளக்கை காட்டுங்க பால்கனில இருந்து, எந்த காற்றுல அப்படியே முழுக்க உஷ்ணமெல்லாம் பரவட்டும், கிருமி எல்லாம் போட்டு அந்த துணி தான் சொல்லியிருந்தாரு. அதனால விளக்கு பிடிங்கல் அப்படின்னு சொல்றது தப்பான விஷயம் இல்லையே. ஏன் உங்களுக்கு குதர்க்கமான புத்தி வருது? விளக்கு பிடிக்கிறது என்பது தவறான வார்த்தைன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியாது, நீங்க சைவமா இருக்கலாம். நாங்கெல்லாம் கோழி எல்லாம் வளர்க்குறவங்க. கோழி அடகாக்கும் போது கிராமத்துல ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இருட்டுல விளக்கு காட்டுங்க, விளக்கு பிடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முட்டைக்கெல்லாம் நாங்க விளக்கு காட்டுவோம். அதுக்கப்புறம் தான் ஒழுங்கா குஞ்சு பொரிச்சு வரும். இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால விளக்கு பிடிப்பது என்பது தவறான வார்த்தை இல்லை, அதை எடுத்துக்கொள்பவரின் பார்வையில் இருக்கிறது. இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. தமிழ்ல இத்து தான் இருக்கு, தா அப்படின்னு. அந்த தா அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டுட்டு பேசுனா அங்க தெற்க என்ன தெரியுமா வரும்? தா சாப்பிடுத்தா, உக்காருத்தா, பூ வச்சுக்கத்தா, புடவை வாங்கியிருக்கான் தா, எடுத்துக்கத்தா அப்படின்னு ஆத்தாங்கிறத சுருக்கமா இங்க வாத்தா உக்காருத்தா அப்படிம்பாங்க. அதே தாவை வடக்கு பகுதியில குறிப்பா சென்னையில தா அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு அர்த்தம் வேற. சொல்ற இடத்தை பொறுத்து இருக்கு. அதனால விளக்கு பிடிப்பது என்பது தவறான வார்த்தை என்று நீங்கள் வேறு ஒரு திசை திருப்பாதீர்கள். அதையும் நீங்கள் மாற்ற வேண்டும். விஜய் அவர்கள் சொகுசு விமானத்தில் பறப்பதும் கேரவன் ஏசியில உட்கார்ந்திருந்தா மட்டும் போதாது, மக்களோட மக்களா பணியாற்றணும் அப்படின்னு சத்யராஜோட மகள் சொல்றாங்க. அதுல என்ன ஒரு பெட்ரூமை தூக்கி எட்டி பார்க்க கூடாது அப்படின்னு சொல்றீங்க? இது பொதுவா இருக்கிற விஷயம், இது மறைமுகமான விஷயமா? ஒரு விமானத்துல போறான்னா தனியா மறைஞ்சுக்கிட்டு விமானத்துல போக முடியுமா? எல்லாரும் பார்க்கக்கூடிய விஷயம் தானே. அதை சொல்றாங்க, நீங்க சொகுசா வானத்தை பறக்குறீங்க, கேரவன்ல உட்காந்துருக்கீங்கன்னு, பெட்ரூம்ல எட்டி பார்க்கிற வேலையெல்லாம் நீங்க செய்யக்கூடாதுன்னு. என்ன ஒரு அபத்தமான ஒரு விஷயத்த வந்து மேல மேல திசை திருப்பி ஒரு அசிங்கமான பக்கத்தையே தள்ளுறீங்களா? அது நியாயமா மதுவந்தி? இப்படி எல்லாம் பேசக்கூடாது. விஷயத்தை என்னவோ அதை பேசுங்க. இன்னொன்னு, உங்க பேரையோ வேற ஏதாவது தவறான நேரத்துல அவங்க உச்சரித்து பேசியிருந்தாங்கன்னா நீங்க வரலாம். இந்த கிராமத்தை சொல்லுவாங்க, சம்மன் இல்லாம ஆஜராகிறன்னு. அது மாதிரி உங்களை பத்தி எதுவுமே பேசாத போது திமுகவின் வரலாறை பற்றி அவர் பேசும்போது உங்களுக்கே மன குமைச்சல் ஏற்படுது. நீங்க சம்மன் இல்லாம ஆஜராகிறதுனாலதான் இப்போ என்னை பத்தி நீங்க பேசல. இருந்தாலும் சமூக பொறுப்போடு நீங்கள் பேசும்போது அதே சமூக பொறுப்போடு என் போன்றவர்கள் எல்லாம் உங்களுக்கு பதில் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டு விடுகிறது. இது கூட வீண் பேச்சாக இருக்கலாம். இருந்தாலும் அவ்வப்போது உங்களுடைய விஷமத்தனமான பேச்சுக்கு பதிலடி கொடுக்க வேண்டியது எங்களோட பொறுப்பல்லவா?